அனைவருக்கும் வணக்கம். திருப்பங்களை தரும் திருவோண விரதம், பெருமாளை வழிபடுவது எப்படி? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவோண விரதம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்குரியது. திருமாலின் 10 அவதாரங்களில் ஒன்று வாமன அவதாரம். திருமால் திருவோண நட்சத்திரத்தில்தான் அவதரித்தார். மேலும் மார்க்கண்டேய மகரிஷியின் மகளாக அவதரித்த பூமி பிராட்டியை ஒப்பிலியப்பர் பெண் கேட்டு வந்தது பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தில்தான். பிராட்டியை ஒப்பிலியப்பன் மணந்து கொண்டதும் ஐப்பசி மாத திருவோண நட்சத்திரத்தில்தான். எனவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த நன்னாளில் விரதம் மேற்கொள்பவர்கள் எல்லா வளங்களும் பெற்று பிறப்பில்லா பேருடன் வைகுந்த பதவியை அடைவார்கள். முக்கியமாக குழந்தை இல்லாதவர்கள் விரைவில் குழந்தை வரம் பெறுவார்கள். திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் சந்திரனின் அருள் பெற்று அவரால் உண்டாகும் தோஷங்கள் விலகி இனிமையான வாழ்வு கிடைக்கும். மாதந்தோறும் திருவோண நட்சத்திர நாளில் விரதம் மேற்கொண்டு பெருமாளை வழிபட்டு வந்தால் 7 பிறவியிலும் 16 வகையான செல்வங்களை பெற்று நிறைவான வாழ்க்கை வாழலாம் என்பது ஐதீகம். விரதம் மேற்கொள்வது எப்படி? திருவோண நாளில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று அவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட வேண்டும். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே பூஜை அறையில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி விளக்கேற்றி வழிபடலாம். காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே எடுத்துக்கொண்டு பெருமாளை குறித்த பாடல்களை பாராயணம் செய்தல் வேண்டும். பூஜையில் துளசி தீர்த்தம் வைத்து அந்த தீர்த்தத்தை பருகி வேண்டிக் கொள்வது மிகவும் விசேஷமானது. அன்றைய தினம் மாலையில் நெய்விளக்கு ஏற்றி பெருமாளுக்கு கற்கண்டு நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். அன்று மாலையில் சந்திர தரிசனம் செய்து சந்திர தோஷம் நீங்கி சந்திரனின் அருளை முழுமையாக பெறலாம். இரவில் பால் மற்றும் பழம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். விரத பலன்கள்: தீராத நோய்கள் அனைத்தும் குணமாகும். சகல செல்வங்களும் நம்மை வந்து சேரும். செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும். நன்றி, வணக்கம்.